அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படா அது இந்த குட்டியோண்டி இடத்துல வந்து டான்ஸ் ஆடுறது, ஒன்றுக்கு ஒன்று இடம் தான் இருக்குது போல இருக்குது. இருப்பினும் வந்து அன்பரசி வந்து தூக்கிக்கிட்டு அப்படியே டான்ஸ் சூப்பராக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண ஜோடி அன்பரசி விஸ்வா தான். வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஜானகி பாட்டி வந்து மனசார வந்து வாழ்த்துறாங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்குது, அவங்களோட ரெண்டு பேரோட நல்ல மனசுக்காக தான் அவங்களோட எதிர்காலம் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அமைய போதுமா அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் வந்து ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம பத்மானாலையும் அனன்யானாலையும் ஏற்றுக்கவே முடியல. என்னடா அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்படி வந்து ஜோடி பொருத்தம் அற்புதமாக இருக்கே, எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேணால் சந்தோஷமாக இருங்க, எப்படி இருந்தாலும் அந்த ரெண்டு பேரும் வந்து நகையை எல்லாத்தையும் எடுத்துருவாங்க அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த ரூம் வாசல் வந்து நிற்கிறாங்க. கதவு திறக்கிறாங்க, யாருமே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே ரெண்டு பேரும் பைய எடுத்துகிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. சரிம்மா நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்திரசேகரும் நம்ம ஜானகி அம்மாவும் அப்படியே அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கப்ப கட்டப்பையில் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்கப்ப கரெக்டாக இடிச்சிடுறாங்க சந்திரசேகர் மேலே. தம்பி நில்லுங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னொன்னே திருட்டு மொழி முடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொன்னே தெரில. நாங்கள் கெஸ்ட்டு. என்னது கெஸ்ட்டா? நீங்கள் கெஸ்ட்டா? ஒரு வேலை மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தால் என்ன பண்ணுறது சார்? கெஸ்ட்டுனா கெஸ்ட்டு இல்லை சார், அப்படி நினைக்காதீங்க. நாங்கள் வந்து கேட்ரிங் டீம் சார், கீழே போய் பரிமாறணும், அதுக்காக தான் உங்கள் கெஸ்ட்டெல்லாம் கவனிக்கணும்ல, இப்படியே பேசிகிட்டு இருந்தால் எப்படி சார் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து அனன்யா வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அச்சச்சோ, கை நிறையா வந்து நகையோட வந்து மாட்டிக்க போகிறாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து அனன்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில, நான் தான் இதுக்கு பின்னாடி இருக்கேன்னு தெரிஞ்சால் அப்பா என்னை மன்னிக்கவே மாட்டாங்க, கஷ்டப்பட்டு வந்து நகையை வந்து திருடி இருக்கோமே, எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்து எடுத்துகிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லும்போது சரி சார் நாங்கள் போயிட்டு வரோம், ஆரம்பத்தில் இதை சொல்ல வேண்டியதானே ஜானகி சொன்னோன்னே குடுகுடுன்னு போகிறாங்க. இருப்பினும் வந்து நகை வந்து இவங்க திருடி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்துடுச்சு நம்ம சந்திரசேகருக்கு. நில்லுங்க தம்பிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இருப்பினும் கையில் கட்டப்பை வச்சுருந்தாங்களே என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது கஸ்தூரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரூமுக்கு வாமா அப்படின்னு சொல்லும்போது ரூம் கதவு வந்து உடஞ்சிருக்கு. அப்படியே உள்ளே போய் பார்க்குறாங்க, லாக்கரும் திறந்துருக்கு. ஒன்று சந்திரசேகர் ஜானகி வந்தோடனே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. ஐயோ லாக்கரில் இருக்கிற நகையெல்லாம் காணா போச்சா, திருப்பி முந்நூறு பவுன்லாம் நம்மளால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாமா, எப்படிம்மா நம்மளை மட்டும் கடவுள் வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்து இது மாதிரி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த இடத்துல வந்து நம்ம அன்பரசியும் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்ன விஷயம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு நம்ம அன்பரசி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து நம்ம சந்திரசேகர் வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க எதுவுமே சொல்லாமல். அப்பான்னு பார்த்து பேர் எதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படா இதெல்லாம் சமாளிக்க போகிறோங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப தான் அப்பா நகையெல்லாம் சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அனன்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த ரவுடிக்கு. அனன்யா வந்து ஃபோன் அடித்தோன்னே, டேய் என்னடா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறீங்க, நாலஞ்சு வாட்டி வந்து ஃபோன் அடிச்சு அடித்து பார்க்குறாங்க. அடித்து பார்த்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து எடுத்து பார்க்குறாங்க. மேடம் என்ன மேடம் கலாய்க்கிறீங்களா, நகை அங்கே இல்லவே இல்லை, எல்லாமே வந்து வெறும் அட்டைப்பட்டியாக தான் இருக்குது. என்னடா ஒட்டுமொத்த நகையும் வந்து ஏமாற்றிட்டு எடுத்துகிட்டு போகலான்னு தான் நினைக்கிறேன், உன்னை பற்றி எனக்கு தெரியும், அங்கே போனீங்கன்னா அவங்க எல்லாருமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அது லைட் அணைச்சிச்சு மேடம், அப்பயே எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு, லாக்கரில் தான் எல்லோரும் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம லாக்கரில் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா திறந்து பார்த்தா எல்லாமே வந்து அட்டைப்பட்டியாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. ஒன்றை வந்து அனன்யா வந்து இது எல்லாத்தையும் ஜன்னல் மூலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது நகையெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காளா, அம்மாவோட இடுப்பில் தான்ப்பா நகையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பெரிய துணி வந்து சுற்றி வச்சு வயிற்றுல வந்து கட்டி வச்சுருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை வந்து சந்திரசேகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஒட்டுமொத்த நகை இங்கே தான் இருக்குன்னு ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து காட்டுறாங்க. அன்பரசி இப்போ வேணால் நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனால் அந்த கல்யாணத்தை என்னால் நிப்பாட்ட முடியாமல் போதும்னு நினைக்காத. சுற்றி வந்து வசந்த் இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்க, பத்மா இருக்காங்க, இவங்க மூணு பேரில் யாராவது ஒரு திட்டம் வந்து செயல்பட்டுச்சுன்னா கூட கரெக்டாக அமைஞ்சிருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா ஒரு பக்கம் வந்து உச்சகட்ட கோவத்தில் வந்து சங்கர் வந்து அமிச்ச ஆளுங்கெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அசிஸ்டண்ட் வந்து சிவகாமிக்கிட்டையும் மங்காட்டியும் பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஏகப்பட்ட பேர் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் நினச்ச காரியம் வந்து சிறப்பாக நடக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிவகாமி திருந்தின விஷயத்தை வந்து நம்பவே முடியல நம்ம சந்திரசேகராலையும் ஜானகியாலையும். ஏன்னா அவங்க ஏகப்பட்ட ஆளுங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து இது மாதிரி கஸ்தூரியை பண்ணலான் இருக்கனால கொஞ்சமாவது நடிக்க வேண்டி இருக்குங்கிறனால தான் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் சந்திரசேகர் வந்து சொல்கிறாப்புல, அவள் திருந்திட்டா திருந்தலை இதெல்லாம் விடுமா, இந்த கல்யாணத்தில் ஈடுபாடாக வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தாங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா நடக்குது இங்கே, எல்லாமே வந்து நம்ம நினச்சதுக்கு ஆப்போசிட்டாகவே நடக்குது. சிவகாமியும் மங்காவும் வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துனாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து சிவகாமிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னன்னு தெரிலம்மா, பத்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு பத்மா ரூமுக்கு வந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பேத்தியை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி தரலாம் தானே இருந்தீங்க மங்கா மேடம், ஆனால் கடைசியில் வந்து இங்கே என்ன நடக்குன்னு பார்த்தா அன்பரசி தான் என் வீட்டுக்கு மருமலாக வருவான் போல இருக்கே, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து அன்பரசியை நான் வீட்டுக்கு மருமலாக்க விடவே மாட்டேன் ஒரு பொழுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் விஸ்வாவுக்கு தெரியாமல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சி திட்டம் போட்டுட்ருக்கீங்க. நான் வந்து அன்பரசிக்கு கஸ்தூரிக்கு அது மட்டும் இல்லாமல் என் புருஷன் சந்திரசேகருக்கும் ஜானகி அத்தைக்கும் தெரியாமல் நான் திட்டம் போட்டுட்ருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். வெளியில் வந்து கல்யாணத்தை வந்து நிறுத்துகிற மாதிரி அங்கே நம்ம நடந்துக்க முடியும். இந்த கல்யாணத்தில் ரொம்ப சந்தோஷமாக ஈடுபாடாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம நடந்துக்க முடியும். கடைசி நேரத்தில் தான் நம்ம மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இந்த கல்யாணத்தை வந்து யாராலையும் நடத்தி வைக்க முடியாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட ஸ்கெட்செல்லாம் போட்டு வச்சாச்சு. அப்படிங்களா, இப்போ தான் எனக்கு மூச்சே வந்துச்சு, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணியாவது இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுங்க, இல்லாட்டி என்னால் அன்பரசியெல்லாம் மருமகளாலாம் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சிவகாமிக்கு வந்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அதாவது சங்கர் ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருது, நான் என்ன ஏதுன்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சிவகாமி வந்து கொடுக்கணுன்னு அவங்கள வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.